கடின உழைப்பே இது கடின உழைப்பே, கடின உழைப்பே இது கடின உழைப்பே. மனசோர்வு கொள்ளாத ஒற்றை ஆளாய் கட்டிட வேலையில் உன் உழைப்பே. கடின உழைப்பே இது கடின உழைப்பே. மேஸ்திரியும் நீயே சித்தாளும் நீயே கம்பி கட்டுதலும் நீயே நீயே. ஒற்றை ஆளாய் தானே இங்கே சிஸ்தான் பலுசெஸ்தானில் உனது வேலையே மிகுந்த கவனத்துடன் வேலை செய்கிறாய். காண்போர் மனங்களில் இடம் பிடிக்கிறாய். சிஸ்தான் பலுசெஸ்தானில் உனது வேலையே மிகுந்த கவனத்துடன் வேலை செய்கிறார். காண்போர் மனங்களில் இடம் பிடிக்கிறார். கட்டிட வேலை ஒரு கலையாகுமே அனுபவம் எல்லார்க்கு வாராதே. மேசன் என்று ஆங்கிலத்திலும் கொத்தனார் என்று தமிழிலுமே கட்டிடம் கட்டிட கட்டுமானம் செய்பவரை அழைப்பாரே. கடின உழைப்பே அலியின் கடின உழைப்பே மனச்சோர்வு கொள்ளாத ஒற்றையாளாய் கட்டிட வேலையில் அலியின் உழைப்பே.